பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அமிர்தா உண்மையை சொல்லிட்டு அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்கியா போயிட்டு அமிர்தாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. விடு அமிர்தா, இதுக்கெல்லாம் எதுக்காக நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? நீ சொன்ன விஷயம் நல்ல விஷயம் தான், இதுக்கெல்லாம் நீ வரி பண்ணிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அது எனக்கு புரியுது, இருந்தாலும் நான் ஏதோ ஒரு மாதிரி மனசுக்கு தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது, கணேஷ் கிட்ட பொறுமையை எடுத்து சொல்லியிருக்கலாமோன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவனுக்கு என்னதான் சொன்னாலும் அவனுடைய புத்தி வந்து மாற போறது கிடையாது, இனி அவன் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் உன்கிட்ட, அதை நினைச்சு நீ சந்தோஷப்படுன்னு சொல்றாங்க. எனக்கு புரியுதுமா, இருந்தாலும் கணேஷ் வந்து அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலும் அதை பத்தி நினைச்சு பார்த்ததுனால தான் அவன் இப்படி எல்லாம் பண்ணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி, இங்க பாரு அமிர்தா, உனக்கு ஒரே ஒரு சாய்ஸ் தான் இருக்கு. ஒன்று எழில் உன்னுடைய லைஃப்ல இருக்கணும், இல்லை கணேஷ் உன் லைஃப்ல இருக்கணும். எழில் லைஃப்ல இருக்கணும்னா தாராளமா இதெல்லாம் நீ ஏற்றுதான் ஆகணும். இனி அத்தை மாமா கணேஷ் என்ற பேச்செல்லாம் இங்க இடமே கிடையாது, வந்தா கூட நீ பேசக்கூடாது. அவங்க எப்படியெல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க, என் பேரனோட மனசெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்க, இனி அவங்க கிட்ட பேசுற வேலை வச்சுக்கிட்டா அவ்வளோதான் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு திட்டுறாங்க. உடனே அமிர்தா ஒரு பக்கம் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.